இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் தாலி அணிவது என்பது சமூக நிர்பந்தத்திற்கா இல்ல அவங்களுக்கே அணியணுங்கிற ஆசை இருப்பதன் காரணம் அல்ல எது மிகுந்திருக்கிறது?
இப்ப நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். என் கணவர் இறந்து 22 வருஷம் ஆச்சு. தலை நிறைய பூ, அழகான பட்டு புடவை, தாலி எல்லாமே நான் போட்டிருக்கேன். அது என்னோட இஷ்டம். இது சரியா தப்பான்னு இப்ப நீங்க முடிவு பண்ணணும்.
ஓகே, அதாவது இன்றைக்கு
இந்த சமுதாயத்துக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நீங்க எப்படி சமுதாயத்துக்கு பயப்பட வேண்டாம்னு நினைச்சு தாலி போடலையோ, நான் இப்ப எடுத்து காட்டுறேன், என்னதுல எல்லாமே இருக்கு. ஆனா அந்த ஒரு தாலி மட்டும் இல்லை. ஏன்னா அது நான் சொல்றேன்ல, சில சடங்குகள் அதெல்லாம் இல்லை. அந்த சடங்குகள் எதுவுமே எங்க வீட்டுல பண்ணல. ஒரு கணவர் இறந்தா உங்களுக்கு தெரியும், கணவரை தூக்கிட்டு போறப்ப எல்லாத்தையும் காட்டுவாங்க சில சமுதாயத்துல. 10 நாள் கழிச்சு எல்லாருமா சேர்ந்து சில சடங்குகள் செய்வாங்க. நான் வந்து மறைமலை அடிகளாருடைய குடும்பத்து மருமகள். எனக்கு முழு உரிமை கொடுத்தாங்க. நீங்க தயவுசெய்து நீங்க ரெண்டு அணியும் புரிஞ்சுக்க வேண்டியது, இதெல்லாம் வந்து தனிப்பட்டவர்களுடைய விருப்பம்.
ஓகே.